ஐக்கிய அரபு அமீரகத்தோட மனித வளங்கள் மற்றும் குடியேற்ற அமைச்சகம் தனியார் துறை முதலாளிகள் தங்கள் தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குதல் குறித்து கவனத்துல வச்சுக்க வேண்டிய சில கடமைகளோட தொகுப்பை வெளியிட்டிருக்கு. அதெல்லாம் என்னங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். எம்ஓஹெச்ஆர்இ இன் முடிவின் மூலம் வழங்கப்பட்ட விதிமுறைகள், கட்டுப்பாடுகள் மற்றும் நடைமுறைகளின்படி தொழிலாளர்களோட கோப்புகள் பதிவுகளை பராமரிக்கவும், தொழிலாளர்களின் கோப்பினை வைத்திருக்கும் காலம் ஊழியரின் பணி முடிவடைந்த தேதிக்கு பிறகு இரண்டு ஆண்டுகளுக்கு குறைவா இருக்கக்கூடாது. ஊழியரோட உத்தியோகபூர்வ ஆவணங்களை பறிமுதல் செய்யவோ அல்லது வேலை உறவின் முடிவில் அவரை நாட்டை விட்டு வெளியேறும்படி கட்டாயப்படுத்தவோ கூடாது. அறிவுறுத்துறது, அபராதங்கள், வெகுமதிகள் போன்ற பணி விதிமுறைகளை முறையாக நிறுவ வேண்டும். மேலும் விதிகள், நிபந்தனைகள், தரநிலைகளுக்கு இணங்க தகுதி வாய்ந்த அதிகாரிகளால் உரிமம் பெற்ற பொருத்தமான வீட்டு வசதிகளை தொழிலாளர்களுக்கு வழங்கணும். இல்லைன்னா வீட்டு வசதிக்கான ஊக்கத்தொகையை பணமா கொடுக்கணும். ஊழியர்களோட திறன்களை வளர்ப்பதுல முதலீடு செய்து குறைந்தபட்ச பயிற்சி, மறுவாழ்வு, அதிகாரமளிக்கும் கருவிகள், திட்டங்கள் இதெல்லாம் வழங்கணும். பணியின் போது ஏற்படக்கூடிய காயங்களுக்கு தேவையான பாதுகாப்பு வழிமுறை இல்ல வழிகாட்டுதல், விழிப்புணர்வு வழங்கணும். இது மாதிரியான அபாயங்களை தவிர்க்கிறதுக்கு தொழிலாளர்களுக்கு தகுந்த பயிற்சி அளிக்கணும். பணி புரியக்கூடிய அனைத்து தரப்பினரும் பாதுகாப்பு தேவைகளுக்குள்ள இணங்குறத பூர்த்தி செய்வதையும் உறுதி செய்யணும். தொழிலாளர்களோட தன்மைக்கு ஏற்ற கருவிகளை பயன்படுத்தணும். தொழிலாளர்களோட மருத்துவ செலவுகளை முதலாளி தான் ஏற்கணும். நடைமுறையில் உள்ள சட்டத்தால் குறிப்பிடப்பட்ட காப்பீடு சந்தாக்கள், உத்தரவாதங்களின் செலவுகளை ஏற்பது நிறுவனத்தோட பொறுப்பாகும். தொழிலாளர் சட்ட விதிகளின்படி தவிர மற்ற முதலாளிகளுக்கு வேலை செய்ய தொழிலாளியை அனுமதிக்க கூடாது. வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அனுபவ சான்றிதழை இலவசமா வழங்கணும். பணியமர்த்தப்பட்ட இடத்திற்கோ அல்லது இரு தரப்பினராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட வேற எந்த இடத்திற்கோ தொழிலாளி திரும்புறதுக்கான செலவை முதலாளி தான் ஏற்கணும். பொதுவா அமீரகத்துல புதுசா வேலைக்கு ஜாயின் ஆகுறவங்க முதலாளிட்ட வேலை வாய்ப்பை பெறணும். எம்ஓஹெச்ஆர்இயால் அங்கீகரிக்கப்பட்ட கான்ட்ராக்டை பயன்படுத்தணும். அதனால அங்கீகரிக்கப்பட்ட படிவத்துல வரிசை எண் பார்கோடு இருக்கும். அது மூலமா அதோட உண்மைத்தன்மையை நீங்க கண்டுபிடிக்கலாம். அதுக்கு நீங்க அமைச்சகத்தோட இணையதளம் அல்லது ஸ்மார்ட் அப்ளிகேஷனை பயன்படுத்தலாம்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.